மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் புஷ்பா டூ டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
வேறு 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 வாப்பா, வா தம்பி.
Chennai முகப்பேரில் உள்ள தனியார் கல்லூரி மாணவர்களுக்கு செல்போன் செயலி மூலம் போதைப் பொருட்கள் விற்பனை செய்த வழக்கு தொடர்பாக கடந்த மாதம் ஐந்து கல்லூரி மாணவர்கள் கைது செய்யப்பட்டனர். போலீசாரிடம் அவர்கள் அளித்த தகவலின்படி மண்ணடியைச் சேர்ந்த இரண்டு சகோதரர்களை கைது செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் இவர்கள் ஆந்திராவில் இருந்து கஞ்சாவை வாங்கி வந்து காட்டாங்குளத்தூர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி மாணவர்களுக்கு விற்பனை செய்தது தெரிய வந்தது. கஞ்சா மட்டுமின்றி அதிக விலை கொண்ட மெத்தம்பெட்டமைன் வகை போதைப் பொருட்களும் மாணவர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டதை போலீசார் கண்டறிந்தனர். இந்த வழக்கு தொடர்பாக ஏற்கனவே ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் போதைப் பொருள் ஒழிப்பில் தனிப்படை போலீசார் தீவிரம் காட்டி வருகின்றனர். அவர்களிடம் பறிமுதல் செய்யப்பட்ட செல்போன்களில் பதிவான எண்களை கொண்டு யாரையெல்லாம் தொடர்பு கொண்டு கஞ்சா பொட்டலங்கள், மெத்தம்பெட்டமைன்கள் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் சப்ளை செய்தார்கள் என போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது பிரபல நடிகர் மன்சூர் அலிகானின் மகனான அலிகான் துக்ளக்கின் செல்போன் நம்பரும் அதில் இருந்துள்ளது. இந்த நிலையில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அவரது வீட்டில் அலிகான் துக்ளக்கை கைது செய்த ஜே ஜே நகர் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். அதில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள பிரபலமான கல்லூரியில் விஷுவல் கம்யூனிகேஷன் பட்டப்படிப்பு படித்த அலிகான் துக்ளக் தற்போது சினிமா உதவி இயக்குநராக பணி செய்து வருகிறார். மேலும் அவர் கஞ்சா மற்றும் மெத்தம்பெட்டமைன் போதைப் பொருட்களை பயன்படுத்தியதோடு சினிமா துறையினர், கல்லூரி மாணவர்கள், ஐடி ஊழியர்கள், இளைஞர்கள் உட்பட பலருக்கும் அதை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் அலிகான் துக்ளக் உள்ளிட்ட மூன்று பேர் இவர்களோடு தொடர்பில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பேரில் அலிகான் துக்ளக், சையது சாஹி, முகமது ரியாஸ் அலி, ஃபைசல் அகமது ஆகிய நான்கு பேரை பிடித்து விசாரித்ததில் அவர்கள் போதைப் பொருட்கள் பயன்படுத்தியது தெரிய வந்தது. நான்கு பேரிடமும் நேற்று ஒரு நாள் முழுவதும் விசாரணை செய்யப்பட்டு வந்த நிலையில் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். போதைப் பொருள் வழக்கில் நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் அலிகான் துக்ளக் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் சினிமா வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வேறு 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 வாப்பா, வா தம்பி.
நீ அப்படி போ.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.